தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வை நன்மைத்தனங்களால் நிரப்புகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறீரே, வழிநடத்துகிறீரே, பாதுகாக்கிறீரே, நன்றியப்பா. இரக்கத்தால் வல்லமையால் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. ஆசீர்வாதமும் ஆற்றலும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்படுகிறதே, நன்றி. உயர்ந்தவர், உன்னதமானவர், எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பரிசுத்த கரம் கொண்டு தாங்குகிறீரே, நன்றி. திடப்படுத்துகிறீரே, நன்றி. உற்சாகப்படுத்துகிறீரே, நன்றி. அப்பா, எங்கள் உள்ளங்களை இல்லங்களை ஆசீர்வதி, எங்கள் வாழ்வை கட்டி எழுப்ப, எங்கள் குடும்பங்களை நன்மைத்தனங்களில் வேரூன்றச் செய்ய இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதித்தீரே, நன்றி. விட்டு கொடுக்கவும், சமாதானத்தை ஏற்படுத்த, நன்மைத்தனங்களில் நிலைத்து நிற்கவும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுத்தீரே, நன்றி. உம்முடைய ஆசிர்வாதமும் அன்பும் இரக்கமும் கிருபையும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்பட்டதே, நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த நாளிலே மனநிறைவு அடைந்தோமே, இந்த இரவிலே மன நிம்மதி பெறுவோமாக. இரவை பொறுப்பெடுப்பீராக, ஆசிர்வதிப்பீராக, பாதுகாப்பீராக. இரவு முழுவதும் பரிசுத்த தூதர்கள் எங்களோடு இருப்பார்களாக. நாங்கள் நிம்மதியாய் உறங்குவோமாக, ஆசீர்வாதமான கனவுகளை பெறுவோமாக. அப்பா, இரவு எங்களுக்கு வல்லமையாய் இருப்பதாக, இரவு எங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக, இரவு எங்களுக்கு எழுப்புதலாய் இருப்பதாக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நீர் பாதுகாப்பீராக. புனிதர்கள் மறைசாட்சிகள். இன்றைய நாளின் புனிதராகிய தூய மேக்ஸ்மில்லியன் மரிய கோல்பே இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.